வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. இதற்கு உதாரணம் தமிழக காவல் நிலையத்திலேயே பெட்ரோல் குண்டு வீச்சு நடைபெற்றுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் எச்.ராஜா. தமிழகத்தில் சட்டத்துறை அமைச்சர் அத்துறைக்கு பொருத்தமானவரா என்றும் கவுண்டமணி நகைச்சுவையின்படி அரசியலில் இதெல்லாம் சாதாரணமப்பா என்று கூறுவது போல் சட்டத்துறை அமைச்சர் செயல்படுகிறார். கடந்த ஜூன் மாதத்தில் மட்டும் 131 கொலைகள் நடைபெற்றுள்ளதாகவும், தினமும் 4 கொலைகள் தமிழகத்தில் நடைபெறவில்லை என்றால் முதல்வருக்கும் சட்டத்துறை அமைச்சருக்கும் தூக்கம் போய்விடும் என்ற அளவிற்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் எச்.ராஜா உதகையில் பேட்டி. நீலகிரி மாவட்டம் உதகையில் இளம்படுகர் சங்கம் கட்டிடத்தில் முன்னாள் பாஜக நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் மாஸ்டர் மாதனின் இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் எச்.ராஜா கலந்து கொண்டு அவரது உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாஜக சார்பில் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் திருப்பூரில் வரும் 11ஆம் தேதி பாஜக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளதாகவும், சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ள அடுத்த கட்ட நகர்வுகளை முன்னெடுக்க மாநிலம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், மத்திய அரசு வழங்கும் நிதியை மாநில அரசுதான் மேம்படுத்த வேண்டும். ஆனால் விவசாயிகள் மற்றும் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் மத்திய அரசின் மூலம் வழங்கப்படும் நிதிகள் முறையாக மக்களை சென்றடையவில்லை என்று கூறிய அவர், அரசு அதிகாரிகளை போலி கணக்குகள் மூலம் கையாடல் செய்யப்பட்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டு மத்திய அரசு அவர்கள் மீது பணத்தை மீண்டும் திரும்பப் பெற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் பேசிய அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. இதற்கு உதாரணம் தமிழக காவல் நிலையத்திலேயே பெட்ரோல் குண்டு வீச்சு நடைபெற்றுள்ளது. தமிழகத்தில் சட்டத்துறை அமைச்சர் அத்துறைக்கு பொருத்தமானவரா என்றும் கவுண்டமணி நகைச்சுவையின்படி அரசியலில் இதெல்லாம் சாதாரணமப்பா என்று கூறுவது போல் சட்டத்துறை அமைச்சர் செயல்படுகிறார். கடந்த ஜூன் மாதத்தில் மட்டும் 131 கொலைகள் நடைபெற்றுள்ளதாகவும், தினமும் 4 கொலைகள் தமிழகத்தில் நடைபெறவில்லை என்றால் முதல்வருக்கும் சட்டத்துறை அமைச்சருக்கும் தூக்கம் போய்விடும் என்ற அளவிற்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக இடையே கூட்டணி ஏற்பட்டால் பாஜக அதிக இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கும் என்று செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு, 1991ஆம் ஆண்டு முதல் 34 ஆண்டுகளாக பொறுப்பில் உள்ளேன், இதுவரை நான் இதற்கு பதில் சொன்னது இல்லை என்று கூறியவர், கூட்டணி குறித்து முடிவு செய்வதும் யாருக்கு எந்த தொகுதி ஒதுக்குவது என்ற அதிகாரம் பாஜகவின் பாராளுமன்ற தலைவர்களுக்கு தான் உள்ளது என்று தெரிவித்தார். பேட்டியின் பொழுது பாஜக மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் உடனிருந்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.